சமன்விதாவிற்கு சங்கடமாக இருந்தது. விஸ்வம் சொன்னதை கேட்டபோது வருத்தமாக இருந்தது. இந்த சம்பவத்தின் தலைநாயகி மாயா கையில் பெட்டியுடன் குழம்பிய நிலையில் வாசலில் நின்றிருந்தாள். வாங்க, உள்ள வாங்க என்றாள் சமன்விதா. நடந்தது இதுதான். விஸ்வத்தின் அலுவலக நண்பன் ரட்சகன், அவன் மனைவிதான் இந்த மாயா. இவள் ஒரு மாதத்திற்கு முன்பு பிறந்த வீடு போனாள். இன்றுதான் ஊர் திரும்புகிறாள். கடிதம் போட்டிருந்தாள். ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தால் யாரும் இல்லை. என்னவாயிற்று? கடிதம் கிடைக்கவில்லையா? காத்து காத்து பார்த்தவள் வேறு வழியில்லாமல் ஆட்டோ வைத்துக்கொண்டு ரட்சகன் வீட்டிற்கு போனாள். வீடு பூட்டியிருந்தது. மனம் திக்கென்றது. கடைசியில் அலுவலகம் போனாள். போன பிறகுதான் விவரம் புரிந்தது. ரட்சகன் டூர் போய் ஒரு வாரம் ஆகிறதாம். அதனால் தான் இவள் கடிதம் கிடைக்கவில்லை, ஸ்டேஷனுக்கும் வரவில்லை. என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பி கிடந்த நிலையில்தான் இவள் மீது இரக்கப்பட்டு விஸ்வம் தன் வீட்டிற்கே அழைத்து வந்திருக்கிறான். விஸ்வம் அலுவலகத்தில்தான் ரட்சகன் பணிபுரிகிறான். மாயா தலை குனிந்து அமர்ந்திருக்கிறாள். நான் ஊருக்கு திரும்பிடுறேங்க, என்னால வீணா உங்களுக்கு சிரமம் என்றாள் மாயா. சட்டென்று மாயாவின் கைகளை பிடித்தபடி அன்புடன் பேசினாள் சமன்விதா. நாங்கெல்லாம் மனுஷங்க இல்லையா? உங்க வீட்டுக்காரர் வர வரைக்கும் நம்ம வீட்லயே இரு. மாற்று உடை தரித்தபடி விஸ்வம் சொன்னான். இதத்தான் நானும் சொன்னேன். என்னோட சமன்விதா ரொம்ப நல்லவோ, நிலைமைய புரிஞ்சுப்பா, நீங்க பயப்பட வேண்டாம், ரட்சகன் வந்ததுக்கு அப்புறமா நீங்க ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு. வீட்டு சாவிய கொடுத்துட்டு போயிருந்தாலாவது பிரச்சனை இருந்திருக்காது. அவன் பாட்டுக்கு வீட்டை பூட்டிட்டு போயிட்டான். பாவம் இவங்க நட்ட நடு ரோட்ல. ச்சே, ரட்சகனா அவன் ராட்சசன். அவர்கள் சிரித்தார்கள். சற்று நேரத்தில் மாயாவின் வேதனைகள் மாயமாய் மறைந்தன. இயல்பாய் பழகினாள். பெட்டியை திறந்தாள். அவருக்கு மைசூர் பாகுன்னா உசுறு, அதான் பண்ணி கொண்டு வந்தேன், இந்தாங்க நீங்க சாப்பிடுங்க. ஐயோ வேண்டாங்க, ரட்சகன் வந்தா திட்ட போறான், அவன் பங்கையே சாப்பிட்டோன்னு சண்டைக்கு வருவான். ஏற்கனவே அவன் கொஞ்சம் முரடு. ஆமா, அவனை எப்படி சமாளிக்கிறீங்க? ஆபீஸ்ல தினம் தினம் ஒருத்தரோட சண்டை. பேசியபடியே விஸ்வம் மாயா கொடுத்த மைசூர் பாகை எடுத்தான். ஆஹா, மைசூர் பாகா இல்ல வெண்ணையா? வாயில போட்டா இப்படி கரையுதே. நீங்க பண்ணினதா? ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்க வீட்லயும் சமன்விதா மைசூர் பாகு பண்ணுவா, கூடவே ஒரு சுத்தியலையும் கொடுத்துடுவா. கேட்டா இது மைசூர் பாகு, மைசூர்ல போய் சாப்பிட்டாதான் பாகு மாதிரி சாஃப்டா இருக்கும், இங்கெல்லாம் அப்படிதான் இருக்கும் அப்படிம்பா. இல்லையா சமன்விதா? கண்களை சிமிட்டியபடி விஸ்வம் கிண்டலடித்த போது சமன்விதா பொய்க்கோபம் காட்டினாள். இவர்களின் இல்லத்தின் அந்தரங்கங்களை அறியக்கூடாது என்கிற மாதிரி மாயா தலை குனிந்து கொண்டாள். அதன் பிறகு மாயா சமையல் அறையில் புகுந்து சமன்விதாவிற்கு உதவ ஆரம்பித்தாள். ராத்திரிக்கு சப்பாத்தியா, ஃபுல்காவா நெய் விட்டா என்றபோது, உங்களுக்கு எதுக்குங்க வீண் சிரமம் என்றாள் சமன்விதா. இல்லைங்க, வீட்டுல உட்கார்ந்து தண்டசோறு சாப்பிடுறதுக்கு எனக்கு பிடிக்காது, நானும் உங்களுக்கு உதவி பண்றேன். மாயாவின் மந்திரஜால வார்த்தைகளை சமன்விதாவால் தட்ட முடியவில்லை.
மேடம், நீங்க இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்து சமன்விதாக்கு எல்லாம் கத்துக் கொடுங்க. ரட்சகன் கொஞ்சம் லேட்டாவே வரட்டும்னு வேண்டிக்கிறேன். இந்த ஜோக்குக்கு சமன்விதாவால் சிரிக்க முடியவில்லை. பிறகு ஒரு நாள் இரவு, என்னங்க இன்னுமா உங்க ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து வரல? கிட்டத்தட்ட 10 நாள் ஆச்சே. சமன்விதா கேட்டாள். என்ன செய்ய சொல்ற? அவன் போற இடங்களுக்கெல்லாம் மெசேஜ் அனுப்பிட்டு தான் இருக்கேன். இப்பதான் இன்னொரு ஊருக்கு போறதா சொல்றாங்க. திருடனை போலீஸ்காரன் துரத்துற மாதிரி துரத்திக்கிட்டு தான் இருக்கேன். வந்துடுவான், எப்படியும் முதல் தேதி சம்பளம் வாங்க வராமலா போயிடுவான். சமன்விதா அத்துடன் பேச்சை விட்டுவிட்டாள். நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. விஸ்வம் அலுவலகம் போய் வந்து கொண்டிருந்தான். தினம் திவன் அவன் வந்ததும் உங்க ஃப்ரெண்டு வந்துட்டாரா என்று இவள் கேட்பதும் அவன் இல்லை என்று சொல்வதும் வாடிக்கையாகிவிட்டது. மாயாவும் சமன்விதாவும் சமையலறையில் சேர்ந்து சமைத்தார்கள். கோவிலுக்கு சேர்ந்து போனார்கள். வெளியிடங்களுக்கு சேர்ந்து போனார்கள். பக்கத்தில் இருப்பவர்கள் யாராவது யார் என்று கேட்டால் என்னோட சித்தி பொண்ணு என்று அறிமுகப்படுத்தினாள். அன்று மாயா தன் பிறந்த வீட்டிற்கு STD போட்டு பேசப்போகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே போனாள். சமன்விதா வீட்டில் இருந்தாள். விஸ்வம் அலுவலகம் போயிருந்தான். வேலைக்காரி லட்சுமி வீடு பெருக்கிக் கொண்டிருந்தாள். அவள் கையில் பச்சை குத்திய தழும்புகள். வலது கையில் லட்சுமி சடையாண்டி என்று பச்சை குத்தியிருந்தாள். அழகான சின்னஞ்சிறு பூக்கள். ஏ லட்சுமி, பச்சை குத்தும்போது வலிக்காதா? லட்சுமி சிரித்தாள். வலிக்குமா, ரொம்ப வலிக்கும். என் பேரு, என் புருஷன் பேரு, இந்த பூ, இதெல்லாம் குத்தி முடிக்க 1 மணி நேரமாச்சு. முதல்ல பச்சை குத்த போற இடத்துல படம் வரைஞ்சுப்பாங்க. அப்புறமா 7 ஊசிய ஒரு கயத்துல கட்டி அந்த டிசைன் மேல குத்தி குத்தி எடுப்பாங்க. ஐயோ, ஏன் இந்த கொடுமை? பச்சை குத்தி காட்டி என்ன? அது இல்லம்மா, எங்க சாதியில சொல்லுவாங்க, சாகும்போது என்ன அடையாளம் கொண்டுட்டு வந்த அப்படிம்பாங்க. அதுக்குத்தான் இந்த அடையாளம். இதுக்கு மூலிகை சாறு, தாய்ப்பால் இப்படி பலதையும் கலந்து அந்த ஊசிகள்ல தோச்சு மாத்தி மாத்தி குத்துவாங்க. நம்ம ரத்தம் இந்த சாறு இத்தனையும் சேர்ந்து இப்படி பச்சையா நிறம் மாறிடும். அதை அழிக்கவே முடியாது. இதை எல்லாராலையும் குத்த முடியாதுமா. அதுக்குன்னு கொஞ்சம் பேர் முறையா கத்துக்கிட்டவங்க இருக்காங்க. பச்சை குத்தி முடிச்ச உடனே கையெல்லாம் புசு புசுன்னு வீங்கிடும். அப்புறமா அத்த மருந்து விளக்கெண்ணெய் எல்லாம் போட்டு சரி பண்ணி கொஞ்ச நாள்ல ஆறிடும். ஆமா, பச்சை குத்தும்போது நீ அழமாட்டியா? இல்லம்மா, அந்த பொம்பளை பாடிக்கிட்டே பச்சை குத்துவா, அதனால வலி அவ்வளவா தெரியாது. சமன்விதாவுக்கு சிரிப்பு வந்தது. இன்னமும் இது மாதிரி மூட நம்பிக்கை உடையவர்கள் இருக்கிறார்கள். லட்சுமி திடீரென்று குரலை உயர்த்தி, அம்மா ஒன்னு சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க என்றாள். சொல்லு. அந்த மாயாமா வீட்டுல இருக்காங்களா? இல்ல, வெளியில போயிருக்கா. ஏன்? வேண்டாம்மா, அந்த அம்மாவை சீக்கிரமா அவங்க வீட்டுக்கு அனுப்பிடுங்க. சமன்விதா திடுக்கிட்டாள். ஏன் லட்சுமி? வேண்டாமா, காரணமெல்லாம் கேட்காதீங்க, சரியில்லை, தயவு பண்ணி அந்த அம்மாவை இங்க இருக்க விடாதீங்க.
இந்த பாரு லட்சுமி, அவங்க புருஷன் தெரியும்மா, நீங்க ஏற்கனவே சொன்னதுதான். ஆனா அந்த அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லம்மா, நான் அனுபவப்பட்டவ சொல்றேன், கேளுங்கம்மா. சட்டென்று முதல் முறையாக ஒரு பொறி தட்டிய மாதிரி இருந்தது சமன்விதாவுக்கு. இத்தனை நாளா ஒருவன் டூரில் இருப்பான்? சில நாட்கள் இப்படி பிறந்த வீட்டுக்கு STD பேசிவிட்டு வருகிறேன் என்று போவாள் மாயா. அன்று அவள் வீடு திரும்ப லேட்டாகும். இதே நாட்களில்தான் விஸ்வமும் ஆபீஸிலிருந்து லேட்டாக திரும்புவான். இது தற்செயலா இல்லை தந்திர செயலா? சமன்விதா யோசித்தாள். ச்ச, இந்த சமயம் பார்த்து வீட்டு லேண்ட்லைன் போன் வேறு அவுட் ஆஃப் ஆர்டர். வீட்டை பூட்டிக் கொண்டு ஒரு பப்ளிக் பூத் நோக்கி நடந்தாள். விஸ்வத்தின் ஆபீஸிற்கு சமன்விதா பேசிய போது, விஸ்வசாரா இன்னைக்கு அரை நாள் லீவ் போட்டு வீட்டுக்கு போயிட்டாரே. இந்த அரை நாட்களில்தான் இவள் வாழ்வு அரைகுறையாக போயிற்றோ? சரி, மிஸ்டர் ரட்சகன் டூர்ல இருந்து வந்துட்டாரா? ரட்சகனா? அது யாரு? அதான் சார், உங்க ஆபீஸ்ல விஸ்வசாரோட கலீகு. ரட்சகனும் இல்ல ராவணனும் இல்ல, எல்லா ஸ்டாஃபும் இங்கதாம்மா இருக்கோம். பட்டென்று போன் வைக்கப்பட்டது. புரிகிறது, எல்லாமே புரிகிறது. ரட்சகன் விஸ்வத்தின் கற்பனை பாத்திரம். இந்த விஸ்வத்தை மயக்கிய மேனகை மாயா. மெழுகாய் கரைகிற மைசூர்பாகு. இங்கு இவள் பெண்மையை மெழுகாய் கரைய வைத்து அந்த வெளிச்சத்தில் அவர்கள் இருவரும் கேண்டில் லைட் டின்னர் சாப்பிடுகிறார்களா? மாயா சமையல் அறைக்குள் மட்டும் நுழையவில்லை. ஏற்கனவே அவள் நுழைந்த இடம் விஸ்வத்தின் மனம். அதனால்தான் இவள் இல்லறத்தின் மனம் குறைந்து விட்டது. இவள்தான் ஒரு பைத்தியக்காரியாய், விவரம் புரியாத பேதையாய் விஸ்வம் சொன்ன கதையெல்லாம் அப்படியே நம்பி இப்போது நட்டாற்றில் தத்தளித்தபடி மூழ்கிக் கொண்டிருக்கிறாள். கை கொடுக்க கணவன் வரவில்லை. வேடிக்கை பார்க்க கூட்டம் சேர்த்திருக்கிறான் விஸ்வம். இது ஆபீஸ் விஷயம், உனக்கு தெரியாது, நீ வீட்ல பேசாம சமைச்சு போடு என்றெல்லாம் கணவன்மார்கள் மனைவியை ஒதுக்கி வைப்பதன் காரணம் புரிகிறது. அந்த ஆபீஸ் விஷயத்தில் இதுபோன்ற விஷமங்களும் மறைந்திருக்குமோ? இனி பெட்டியில் துணிமணிகளை அடுக்கிக் கொண்டிருந்தாள் சமன்விதா. அப்பொழுதுதான் வீட்டிற்குள் நுழைந்த மாயா அறைக்குள் எட்டி பார்த்து, என்ன பண்றீங்க என்றாள். சமன்விதா சிரித்தாள். தெரியல, ஊருக்கு கிளம்ப பேக் பண்றேன். அவசரமாக கேட்டாள் மாயா, எந்த ஊருக்கு? சமன்விதா நிதானமாக சொன்னாள், ஊருக்கு நான் கிளம்பல, உங்களை அனுப்பி வைக்க போறேன். எத்தனை நாளைக்கு தான் உங்க புருஷன் வருவார்னு காத்திருப்பீங்க. வாங்க, உங்களை கொண்டு போய் உங்க பிறந்த வீட்டிலேயே பத்திரமா சேர்த்துட்டு வந்துடுறேன். அவசரமாக அப்போது உள்ளே நுழைந்த விஸ்வம், சமன்விதா, இவங்க புருஷன் நாளைக்கு வராராம், நாளைக்கு இவங்களை அனுப்பிடலாம், don't worry, ஒரே ஒரு நாள் தான்.
சமன்விதா தன் புருஷனை ஏறிட்டு பார்த்தாள். ஏனோ அந்த கண்களை சந்திக்க இயலாமல் விஸ்வம் தலைகுனிந்தான். இவங்க புருஷன் ரட்சகன் தானே? ஆமாமா கரெக்ட். அவர் வரமாட்டாருங்க, எனக்கு தெரியும். என்ன சொல்ற? அப்படி ஒருத்தர் இருந்தா தானே வரத்துக்கு. நாளைக்கு என்ன ஒரு நாள் கெடு. கல்யாணத்துக்கு நாள் பார்த்துட்டீங்களா? விஸ்வமும் மாயாவும் அதிர்ந்தனர். தான் அறிந்து கொண்டதை அச்சரம் பிசகாமல் சமன்விதா கூறிய போது மாயா அழ ஆரம்பித்து விட்டாள். விஸ்வம் கோபமாக பேசினான். ஆல்ரைட், இப்ப என்ன பண்ணலாங்கிற? மாயா வீட்டை விட்டு துரத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? முடிவை பத்தி யோசிக்காமலா முதலடி எடுத்து வச்சிருப்பீங்க? ஒரு உரையில 2 கத்திக்கு இடமில்ல. இதெல்லாம் பழைய சித்தாந்தம். இந்த பாரு, நடந்தது நடந்து போச்சு. மாயா என்ன நம்பி தன் வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டா, திரும்ப முடியாது. இனி அவ இங்கதான் இருப்பா. இது 2 வருஷத்து உறவு. ஓஹோ, நான் கூட உங்களை நம்பி என் பிறந்த வீட்டை விட்டுட்டு வந்தவதான். ஆனா மனைவிங்கிற உரிமையோட நம்ம உறவு 5 வருஷத்து உறவு. இல்லத்தரசிங்கிற பெருமையோட வந்தேன். இப்படி ஓடுகாலியா ஊரார் குடிய கெடுக்க திட்டம் போட்டு வரல. பளீர் என்று சமன்விதாவின் கன்னத்தில் அறைந்தான் விஸ்வம். ஓ, இது விஸ்வத்தின் இன்னொரு முகமா? இந்த 5 வருட திருமண வாழ்வில் ஒரு நாள் கூட இவளை அடிக்காதவன், மிரட்டாதவன், அதிர்ந்து பேசாதவன் இன்று இந்த ஆட்டம் போடுகிறான் என்றால் காதல் கண்களை மறைக்கிறது, காமம் துணிவை தந்திருக்கிறது. போ, ராத்திரி முழுக்க யோசி. என்னை விட்டுட்டு நீ எங்க போக போற? உனக்கு எங்க புகலிடம்? உன்னோட அம்மா இறந்த பிறகு உங்க அப்பாவே உன்னோட சகோதரன் வீட்டுல தண்டச்சோறு சாப்பிட்டுட்டு இருக்காரு. நீ அங்க போக போறியா? எத்தனை நாளைக்கு? ஒரு டிகிரி கூட படிக்காத உனக்கு என்ன வேலை கிடைக்கும்? உன்னோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? இதையெல்லாம் பத்தி நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வா. இங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தா சோத்துக்கும் துணிமணிக்கும் கவலை இல்லை. இல்லைன்னா இறைந்து கத்திவிட்டு விஸ்வம் தன் அறைக்குள் போய் கதவை அடைத்து கொண்டான். மாயா தன் அறைக்குள் போய்விட்டாள். இவள் மட்டும் தன்னந்தனியே. அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வாழ்வதாமே எப்படி? மாயாவும் விஸ்வமும் படுக்கை அறையில் டூயட் பாடுவதற்கு இவள் உதவி செய்வதற்கு பெயர் அட்ஜஸ்ட்மெண்டா? இருவரும் கைகோர்த்து வெளியில் போவதை கண்குளிர கண்டுவிட்டு சமையல் செய்து விருந்து பருமாறி தன் ரத்தத்தை ஆரத்தி எடுத்து வரவேற்பதற்கு பெயர் அட்ஜஸ்ட்மெண்டா? எந்த அட்ஜஸ்ட்மெண்டை பத்தி சொல்கிறான் விஸ்வம்? சோத்துக்கும் துணிமணிக்கும் கவலை இல்லையாமே. இல்லறம் என்பது சோத்துக்கும் துணிமணிக்கும் மட்டும் செய்யப்பட்ட ஒப்பந்தமா என்ன? இந்த ஒப்பந்தத்தின் மனித நேயம், குடும்பம் இவைகளுக்கு என்ன பெயர்? அன்று இரவு முழுவதும் தூங்காமல் அழுதபடியே படுத்திருந்தாள் சமன்விதா. எதிர்காலத்தை பற்றிய குழப்பம் இவளுள் குவியலாக மண்டி கிடந்தது. மறுநாள் விடிந்தது. வேலைக்காரி லட்சுமி வேறு வரவில்லை. இப்படி நாள் கணக்கில் லீவ் போட மாட்டாளே, என்னவாயிற்று?
மன உளைச்சலுடன் வீட்டு வேலைகளை அத்தனையும் செய்வது ஆயாசமாக இருந்தது. இந்த வீட்டில் இருக்கும் வரை கடமைகளை செய்யத்தானே வேண்டும் யோசித்தாள். லட்சுமியின் வீடு அடுத்த தெருவில் ஏதோ ஒரு சந்தில்தான் இருக்கிறது. போய் பார்த்துவிட்டு ஏன் வரவில்லை, என்ன காரணம் என்று கேட்டால் என்ன? கிளம்பினாள். லட்சுமியின் வீட்டை அடையாளம் கண்டுபிடித்து உள்ளே நுழைந்த போது லட்சுமி முனகியபடி படுக்கையில் படுத்திருந்தாள். அம்மாவா, வாங்கம்மா வாங்க. என்னாச்சு லட்சுமி, கையில என்ன கட்டு, உடம்பு சரியில்லையா? லட்சுமி சிரித்தாள். உடம்புக்கு ஒண்ணும் இல்லம்மா, கையில வலி, கைய தூக்க முடியல. எப்படி பாத்திரம் தேய்ப்பேன், துணி துவைப்பேன்? ஏன் என்னாச்சு லட்சுமி? கையை சுற்றி இருந்த கட்டை பிரித்தாள். கையில் என்ன புண்ணா? கட்டியிருந்த துணியெல்லாம் ரத்தம். புண்ணோடு ஒட்டிக்கொண்டு துணி வர மறுத்தது. கை வீங்கியிருந்தது. இரத்த புள்ளிகள். லட்சுமி சடையாண்டி என்று பச்சை குத்தியிருந்த இடமெல்லாம் புண்ணாகி ரணமாகி தீயில் சுட்டது போல் தோலெல்லாம் வெந்து, ஐயோ இதென்ன கொடுமை! எப்படி காயம்பட்டுக்கிட்ட லட்சுமி? பட்டுக்கலமா, நானா சுட்டுக்கிட்டேன். எரியற கொல்லிக்கட்டைய வச்சு அந்த எழுத்து அந்த பச்சை எல்லாத்தையும் அழிச்சிட்டேன். என்ன சொல்ற? ஆமாமா, என்னோட புருஷனோட ஒரே பேஜாரு, ஓயாத இம்ச, வேலையை விட்டுட்டு ஓயாத சீட்டாட்டம், குடி, பொம்பளை, அது இதுன்னு ஏகப்பட்ட கெட்ட பழக்கம். இருந்த குடிசையையும் போகியத்துக்கு விட்டு பணம் சேர்த்து கடனை அடைச்சேன். உழைச்சு 4 வீடு வேலை செஞ்சு வாங்கின கடனை வட்டியோட கட்டுறேன். இந்த பாவி மனுஷன் மறுபடியும் கடனை பண்ணிட்டு வச்சு காசு குடுன்னு வந்து தலைக்கு மேல நிக்கிறான். கூறவே கூத்தியாளையும் கூட்டிட்டு வந்து கூத்தடிக்கிறான். முடியலம்மா, உழைக்க நானு, ஊர் சுத்த இவனா? அப்புறம் என்னம்மா புருஷன் பொஞ்சாதி உறவு? குடும்பம்னா 2 பேருக்கும் பங்கு உண்டுமா? கடன் கட்டுறது மட்டும்தானா என்னோட பங்கு? இந்த ஆள் எனக்கு என்ன பண்ணான்? என் உழைப்பிலேயே வாழ்ந்துட்டு என்னையே ஏமாத்துறான். அப்புறம் இவன் என்ன என்னோட புருஷன்? உழைக்க என் உடம்புல பலம் இருக்கு, என்னோட கைகள்ல தெம்பு இருக்கு, மனசுல தைரியம் இருக்கு. வெறும் சோத்துக்கும் துணுமணிக்கும் இவனை நம்பி வாழ முடியாதுமா. அதான் பஞ்சாயத்து வச்சு போயா போ, நீ எனக்கு புருஷனும் இல்ல, நான் உனக்கு பொஞ்சாதியும் இல்லைன்னு பேசி முடிச்சிட்டேன். புருஷன் இல்லைன்னு தீர்மானம் ஆனதுக்கு அப்புறமா என்னம்மா அடையாளம்? அதான் கையில குத்தின பச்சைய அழிச்சிட்டேன். இவனோட பொஞ்சாதின்னு என்னை யாருமே இது வரைக்கும் அடையாளம் காட்டல. அப்புறம் இவன் பேர் எதுக்குமா எனக்கு அடையாளம்? சமன்விதா பிரமித்து போனாள். லட்சுமி கையிலிருந்து வடிந்த குருதி சொட்டுக்கள் பூக்கள், அவளின் தன்னம்பிக்கை பூக்கள். அதுதான் அவளின் அடையாளம்.
படிப்பில்லாத ஒரு பெண், ஏழை பெண், உடல் உழைப்பை மட்டும் வைத்தே இத்தனை உறுதியாக உறவுகளை இவளால் ஒதுக்க முடியும் என்றால், பள்ளிப்படிப்பை முடித்த இவளால் தனியாக வாழ முடியாதா என்ன? தன் கால்களில் நிற்க முடியாதா என்ன? திருமணம் என்கிற சம்பிரதாய சடங்கில் பெண்மைக்கு பாதுகாப்பு என்கிற சட்டம் இல்லாத போது அந்த உறவு பற்றிய உயர்வு எதற்கு? பொருளாதார சார்பின் பலத்தில் தானே விஸ்வம் இவளை மிரட்டுகிறான். இவள் இனி சார்ந்து நிற்கப் போவது தன் மன பலத்தில். இவள் இனி எழுந்து நிற்கப் போவது தன் கால் பலத்தில். இவள் கற்றுக்கொண்ட சங்கீதம், பயின்ற கைவேலைகள் எல்லாம் கை கொடுக்காமலா போய்விடும்? வெறும் துணிமணிகளுக்கும் சோற்றுக்குமா வாழ்க்கை? தன்னம்பிக்கையின் துணிவில் தனித்து வாழ முடியாதா என்ன? சமுதாயம் இவளை ஒரு பெண் என்று ஏளனமாக பார்க்காமல் தனி நபராக மதிக்காதா என்ன? ஒரு பாமர பெண்ணால் அடையாளங்களை அழிக்க முடிந்தபோது இவளால் முடியாதா என்ன? மனைவி என்கிற அடையாளம் இனி தேவையில்லை. மனுஷி என்கிற அடையாளம்தான் தேவை. இவள் உள்ளும் அழிக்கப்பட வேண்டிய சில அடையாளங்கள் மிச்சம் இருக்கின்றன. ஒரு தீர்மானத்தோடு சமன்விதா வீடு நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாள்.